புனித ஜெரார்ட். இவர் ஹங்கேரி அரசிலுள்ள ஹசனாட் என்னும் மறைமாவட்டத்தின் முதல் ஆயர் ஆவார். இவருடைய தந்தையின் பெயரும் ஜெரார்ட் ஆகும். இவரது தாயார் கேத்ரின் ஆவார். 3 வருட நீண்ட காத்திருப்பின் பின்னர் இவர் புனித ஜார்ஜ் அவர்களின் நினைவு நாளன்று பிறந்ததால் இவரது திருமுழுக்கு பெயர் ஜார்ஜ் என்றானது. ஒரு திருப்பயணத்தின் போது மரணமடைந்த இவரது தந்தையின் நினைவாக இவரது பெயர் ஜெரார்ட் என்று மாற்றப்பட்டது. ஜெரார்ட் அல்லது ஜெரார்ட் சாக்ரோடோ கிபி 1030ஆம் ஆண்டு முதல் தமது மரணம் வரை ஹங்கேரி அரசிலுள்ள ஹசனாட் என்ற மறை மாவட்டத்தின் முதல் ஆயர் ஆவார். இவர் வெனிஷியா உயர்குடியில் பிறந்தவர். 5 வயதில் மிகவும் மோசமாக நோய்வாய்ப்பட்ட இவர் பெனடிக்ட் சான் ஜியார்ஜியோ மடாலயம் அனுப்பப்பட்டார். அங்கே இவர் துறவியர்களுக்குரிய கல்வியை சிறப்புற கற்றார். அத்துடன் இலக்கணம், இசை, தத்துவம் மற்றும் சட்டம் ஆகியவையையும் கற்றார். கிபி 1020ஆம் ஆண்டு புனித பூமி செல்வதற்காக திருப்பயணம் மேற்கொண்ட ஜெரார்ட் வெனிஸ் நகர் விட்டு கிளம்பினார். ஆனால் வழியில் இஸ்டாரியா என்னும் இடத்தில் நிலை கொண்ட புயலால் இவர் பயணத்தை தொடர இயலாமல் போனது. இவர் ஹங்கேரி அரசுக்கு செல்ல முடிவெடுத்தார். அங்கே பெக்ஸ் மறைமாவட்ட ஆயர் மௌரஸ் மற்றும் ஹங்கேரியின் அரசர் முதலாம் ஸ்டீபன் ஆகியோர் இவரை திருப்பயணம் தொடர வேண்டாம் என சமாதானப்படுத்தினார். அத்துடன் இவரது மறைப்போதனை ஹங்கேரியர்களை மனமாற்ற தீவிரப்படுத்தும் என நம்பினார். கிபி சுமார் 1030ஆம் ஆண்டு அரசர் முதலாம் ஸ்டீபன் ஜெரார்டை புதிதாக உருவாக்கப்பட்ட ஹசனாட் மறைமாவட்டத்திற்கு ஆயராக நியமித்தார். ஹங்கேரிய மொழி பேச தெரிந்த பெனடிக்டன் துறவிகள் அங்குள்ள உள்ளூர் மக்களுக்கு மறைப்போதனை செய்ய ஜெரார்டுக்கு உதவினார். வெனிஸ் நகர் ஆயர் ஹங்கேரி நாட்டு அரசருக்கு பல விதங்களில் உதவினார். அதனால் புனித ஜெரார்ட் வெனிஸ் நகர ஆயருக்கு மறைமாவட்டத்திற்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தார். பின்னர் ஹங்கேரி நாட்டு அரசர் புனித ஸ்டீபனின் மகன் வெனிஸ் நகர் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போது அவருக்கும் படிப்பிற்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தார். ஹங்கேரி நாட்டில் கிறிஸ்தவம் வளர்வதற்கு அந்நாட்டு அரசர் புனித ஸ்டீபனுக்கு பெரும் உதவியாக இருந்தார். ஹங்கேரி அரசர் முதலாம் ஸ்டீபன் 1038ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாளன்று மரணமடைந்தார். அவரது மரணத்தின் பின்னர் அவரது மருமகன் பீட்டர் ஆர்சியோலோ முடிசூட்டிக் கொண்டார். ஆனால் 3 வருடங்களின் பின்னர் 1041இல் பீட்டர் முடி துறந்தார். இவருக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த சாமுவேல் அபா பல பிரபுக்களை சுட்டுக் கொன்றான். ஒருமுறை கசாநாட் நகருக்கு விஜயம் செய்த சாமுவேல் அபா தேவாலயத்தில் உயிர்த்தெழுந்த ஞாயிறன்று திருப்பலி நிகழ்த்தி கொண்டிருந்த ஆயர் ஜெரார்டிடம் தமது தலையில் கிரீடம் அணிவிக்க உத்தரவிட்டார். ஆனால் அதற்கு ஜெரார்ட் பணியவில்லை. ஆனால் அரசனுடன் உடன் சென்றிருந்த பிற ஆயர்கள் அரசனின் ஆணைப்படி அவருக்கு முடிசூட்டினர். தமது பிரசங்கத்துக்காக வெளியே சென்ற ஜெரார்ட் அரசன் பிறரை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவன் என்றும் இவன் தலையில் உள்ளது கிரீடமல்ல, மாறாக அது ஏமாற்றும் பட்டயம் என்றும் பிரசங்கித்தார். கிபி 1044ஆம் ஆண்டு புனித ரோம பேரரசன் மூன்றாம் ஹென்றி ஹங்கேரியின் மீது படையெடுத்து வந்து போரிட்டு சாமுவேல் அபாவை தோற்கடித்ததாகவும் பீட்டர் ஆர்சியோலோவை மீண்டும் பதவியில் அமர்த்தியதாகவும் சரித்திரம் கூறுகிறது. ஜெரார்ட் இறக்கும் வரை வெனிஸ் மற்றும் ஹங்கேரி நாட்டு மக்களுக்காக பெரிதும் உழைத்து மறைப்பணி ஆற்றியுள்ளார். மறைசாட்சியாக ஜெரார்ட் மரித்ததற்காக வெவ்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. அவற்றில் ஒன்று, இவர் கல்லெறிந்து ஈட்டியால் குத்தப்பட்டு இவரது உடல் தன்யூப் நதியின் ஒரு குன்றில் எறியப்பட்டதாக கூறுகிறது. மற்றொன்று, இவர் ஒரு இருசக்கர வண்டியில் கட்டி இழுக்கப்பட்டு புதா என்ற மலை உச்சியிலிருந்து தள்ளி உருட்டப்பட்டதாகவும் பின்னரும் இவர் உயிருடன் இருந்ததால் சாகும் வரை அடித்தே கொல்லப்பட்டதாகவும் கூறுகிறது. இவரது மரணத்தின் பின்னர் அம்மலையானது ஹெலட் ஹில் என்று பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. இறைவனுக்காக நற்செய்தி பணியை திறம்பட நிறைவேற்றியதோடு மட்டுமல்லாமல் மறைசாட்சியாக மரித்த இம்புனிதரின் வாழ்வை நம் வாழ்வில் விதைப்போம். அதன் வழியாக இறையாசியை நிறைவாய் பெறுவோம். புனித ஜெரார்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.